அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய தினம் தை அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை நாளில் இரவு தூங்கும் முன் இந்த ஒரு பொருளை எரித்தால் போதும், உங்கள் கஷ்டங்கள் தீரும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம். எனக்கு கஷ்டமே இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, அதனால ஏற்படக்கூடிய குழப்பங்கள்னு அவங்க வாழ்ற வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா பாதி நாள் கஷ்டத்தோட வாழ்ற மாதிரி இருக்கும். இந்த கஷ்டங்களும் துன்பங்களும் தீர்வதற்கு முறையான வழிபாடுகளும் பரிகாரங்களும் செஞ்சாலே போதுங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு நாம் அதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் நீங்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் கஷ்டத்தை நீக்கிறது மட்டுமல்லங்க, முன்னோர் சாபத்தையும் பித்ரு தோஷத்தையும் நிச்சயமாக நீக்கும். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தோட முக்கிய பங்கே முன்னோர் சாபமும் கர்ம வினையும் பித்ரு தோஷமும் தான். அதை நாம சரி செய்யணும் அப்படின்னா அமாவாசை நாளை எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது. இந்த நாள்ல தர்பைக்கே அதீத சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. அனைத்து வித யாகத்திலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த தர்பை புல். இந்த தர்பை புல்லை சிறிதளவு எடுத்து உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல வச்சு பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை தண்ணீர்ல கலந்து வீட்டை சுத்தி, வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டை சுத்தி வீட்டுடைய வெளிப்புறத்துல தெளிச்சு விடுங்க. இல்ல அந்த சாம்பலை எடுத்து நீங்க உங்களுடைய உள்ளங்கையில வச்சு வீட்டை சுத்தி ஊதி கூட விடலாம். ஒண்ணு தெளித்து விடணும், இல்லை அப்படின்னா அந்த சாம்பலை ஊதி விடணும். தர்பை எரித்த சாம்பலை இன்று உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் தூவிவிட்டால் அல்லது அந்த தண்ணீரை தெளித்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நிச்சயமாக நீங்கும். இந்த அமாவாசையினால தவறு விடாதீங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தர்ப்பைய பச்சை கற்பூரம் போட்டு எரிக்க போறீங்க, அதை வீட்டை சுத்தி நீங்க தூவி விட போறீங்க, அவ்வளோதான். இந்த பதிவுல எந்த சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.